வணக்கம் விவசாய நண்பர்களே, இது உங்கள் தமிழ் நேச்சர் சாயில் சீக்ரெட். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இயற்கை விவசாயம் லாபகரமாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இயற்கை விவசாயத்தோட விழிப்புணர்வு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு. நீங்கள் இயற்கை விவசாயத்தை நேசிக்கிறவங்களா, இல்லை உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற இடத்துல ஒரு ஆர்கானிக் விவசாயம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி இயற்கை விவசாயம் எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? முதல்லாம் நம்ம மண் வந்து ரொம்ப உயிரோடாக இருக்கும், எந்த பொருளை போட்டாலும் தங்க மாதிரி வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கெமிக்கலை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி மண்ணே செத்து போயிடுச்சு, மலடாயிருச்சு. இதனால் இயற்கை விவசாயம் பக்கம் நம்ம திரும்பினா மண்ணுக்கும் உயிர் கிடைக்கும், செலவில்லாமல் லாபம் பார்க்க முடியும். முக்கியமான மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது நண்பா. அப்போ நமக்கு லாபம் தரக்கூடிய பயிரை தான் நம்ம விவசாயம் பண்ணணும். அப்படி லாபம் தரக்கூடிய பயிர் என்னென்னு சொல்லிட்டு வரிசையாக நம்ம பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது முருங்கை. முருங்கை வந்து ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் வரை லாபம் தருது. ஆறு மாதத்தில் அறுவடைக்கு ரெடி ஆயிடுது. ஒரு வருஷத்தில் மூணு அல்லது நாலு முறை அறுவடை செய்யலாம். ஏற்றுமதி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உள்ளூர் சந்தையிலையும் இதோட மதிப்பு வேறு லெவலில் இருக்குது. இலவசமாகவே இது இயற்கை விவசாயம் நம்ம பண்ணுறதுக்கு உண்டான தகுதியோடு இருக்குது. பராமரிப்பு செலவும் கம்மியாக இருக்குது. இதனால தான் இந்த முருங்கையை நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து முதல் பயிராக நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறதுனா அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் வரை வருமானம் தருது. ஒரு ஏக்கரில் இருபதுலேருந்து இருபத்தி ஐயாயிரம் செடி வரை வளர்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிழல் இடங்களில் கூட வளர்க்க முடியும். இது சாப்பாடு, ஜூஸு, சாக்லேட் இந்த மாதிரி எல்லா துறையிலையும் டிமாண்டு வந்து அதிகமாக இருக்குது. முன்னோர்கள் வந்து இதை உயிர் வேலையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸு, பராமரிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சுலபமான வழியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற பயிர் என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி. இது வந்து ஒரு மாதத்துலேயே அறுவடை பண்ணிடலாம். ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை லட்ச ரூபா இறுதி வருமானம் பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நறுமணம், கஷாயம், இயற்கை மருத்துவம் இந்த மாதிரி துறைகள்லாம் இதுக்கு அதிகப்படியான டிமாண்ட் இருக்குது. வளர்க்குறதுன்றது ரொம்ப எளி எளிமையாக இருக்கும். சூரிய ஒளி நேரில் படுற மாதிரி இடம் இருந்தாலே போதும், இதை அழகாக வளர்த்து நம்ம அறுவடை செய்யலாம். நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வாழை. வாழை வந்து வருடம் முழுவதும் நமக்கு சாகுபடி தரக்கூடிய பயிராக இருக்குது. பன்னெண்டாவது மாதத்தில் நமக்கு லாபம் தர ரெடி ஆயிரும். இயற்கை உரங்களை பயன்படுத்தினோம்னா விளைச்சலை வந்து ரொம்ப அதிகப்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்ச ரூபா நமக்கு வருமானம் கிடைக்கும். வாழை வைத்தால் வாழ வைக்கும் அப்படின்ற ஒரு பழமொழி கூட இதனால தான் இருக்குது. வருடம் முழுவதும் விளைச்சல் தர்றனால. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து எட்டு முதல் ஒம்பது மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். போதுமான அளவு நீர் இருந்தாலே போதும், மகசூல் வந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸ்போர்ட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. அது போக அழகு சாதன பொருட்களில் வந்து உள்ளூர் சந்தையிலே அதிகப்படியான டிமாண்ட் இருக்குது. உள்ளூர் சந்தையில் மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து நூறுரூவாய் எழுதி பர் கேஜி வந்து போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கிழங்கு வகைகள். இது வந்து எல்லா சீசன்லேயும் பெரிய ப்ரொடக்ஷன் இருக்குது. ஸ்நாக்ஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ரூட் கிராப்ஸ்ன்றனால நம்ம மண்ணுக்குள்ளே நைட்ரஜனை கடத்துறதுனால இயற்கை விவசாயத்துக்கு ரொம்பவும் அதுவே உதவி பண்ணுது. ஆர்கானிக் முறையில் நம்ம பண்ணோம்னா இதோட ரேட்டு ரொம்ப ஹையாக இருக்குது. நம்ம பார்க்க போகிற பயிர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்து இது நிழல் பயிராகவே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு மரத்துக்கும் கீழேயும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஊடு பயிராகவும் வளர்க்கலாம். இயற்கை பூச்சி வெரைட்டியாக இது பயன்படுறதுனால விவசாயிகளுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்குது. மேலே ஒரு ஏழு வகையான பயிர்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஏழு வகையான பயிரையும் விவசாயம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது. அதை நான் இப்போ சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இது வந்து உங்கள் வெற்றியின் ரகசியம். உங்கள் நிலத்துக்கு ஏற்ப பயிர் தேர்வு பண்ணுங்கள். பசுமை உரம், பஞ்சகாவியா, வெர்மிவாஸ் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட விளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். ஏரியாவுக்கு எந்த பயிர் தேவைன்னு பார்த்து பயிர் செய்யுங்க. ஏற்கனவே லோக்கல் மார்க்கெட்டில் யாராவது லீடு பிடிச்சி வச்சுருப்பாங்க, அவங்க கூட சப்ளை செயினில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த ஏழு பயிர்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாக லாபம் தரக்கூடிய பயிராகும். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு பயிர் விவசாயம் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இயற்கை விவசாய வீடியோவுக்கு நம் தமிழ் நேச்சர் சாயில் சீக்ரெட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாயிக்கும் இந்த வீடியோ போய் சேரட்டும். நன்றி, வணக்கம். நேசிப்போம் இயற்கையை.